என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா இன்று உனக்கு வெற்றி விடியலை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளைய விடியலில் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வரப்போகின்றது. நீ ஆசைப்பட்டு கேட்டது உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, இங்கே வேஷம் போடுகிறார்கள் என்று உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அவர்கள் காட்டுகின்ற வாசம் நிச்சயமாக வீண் போகாது. அது போன்ற பாசங்களில் நீ விழுந்து விடாதே. என் குழந்தைக்கு யார் உண்மையான பாசத்தை காட்டுகிறார்கள், யார் வேஷத்தை போடுகிறார்கள் என்பதை உணர்ந்து அறிகின்ற பக்குவம் நன்றாக என் குழந்தைக்கு இருக்கின்றது. அதனால்தான் இவர்களுக்கிடையே எல்லாம் நீ தேவையில்லாத அன்பிற்காக ஏங்கி உன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனம் குழம்பாமல் இரு. உன் மனக்குழப்பம் தீர்வதற்கான நல்ல நாள் நாளை விடியலில் வரப்போகின்றது. என் குழந்தையே, அதற்கான வாக்கினை தான் இன்று உனக்கு தந்திருக்கின்றேன். என் தங்கமே, இனி உனக்கு பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. உன் வருமானம் போதுமானதாக இருக்க போகின்றது. உன்னால் முடிந்த அளவுக்கு நான் மற்றவர்களுக்கு உதவி செய்யத்தான் உன்னை வைக்கப் போகின்றேனே தவிர, நான் உன் வாழ்க்கையில் மிக பெரிய விஷயத்தை சாதிப்பதற்காக நீ பிறந்திருக்கின்றாய் என்பதை உணர வைக்கக்கூடிய காலகட்டமும் இப்போது வந்துவிட்டது. என் குழந்தையின் உன் உள்ளத்திலும் பல மாற்றங்களை நான் நடத்தி தரப்போகின்றேன். நீ எதை நினைத்து என்னிடம் கேட்டாயோ, எந்த வேண்டுதல் என்னிடம் வைத்தாயோ, எது உனக்கு நடக்க வேண்டும் என்று பல நாட்களாக காற்று நின்றாயோ, அது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தை, நீ சந்தோஷத்தை மட்டும்தான் காணப்போகின்றாய். தங்க பிள்ளையே, நாளைய விடியலின் தொடக்கத்தில் நீ எடுத்து வைக்கும் தொழிலானது மிக பெரிய அளவில் வெற்றியைத்தான் ஈட்டப் போகின்றாய். உன் வெற்றிக்காக நீ பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய். அதில் மிகப்பெரிய வெற்றியை தருவதென்று நான் துணிந்து விட்டேன். என் குழந்தை, நீ எதை கேட்டு நின்றாயோ அதை நிச்சயமாக உனக்கு நான் தரப்போகின்றேன். என் தங்கமே, நீ பல சமயங்களில் குடும்பத்தில் சந்தோஷம் இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை என்று குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நாளைய விடியலில் நான் நிச்சயமாக உன் வீட்டில் குடியேறப் போகின்றேன். என் பிள்ளைக்கு நிம்மதியை கொடுப்பதற்காக உன் அம்மா நிச்சயமாக வரப்போகிறேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வாழ்க்கையில் இனிமேல் நல்லபடியாக இருப்பது மட்டுமல்லாமல், என் குழந்தை நீ உன் மனதிற்குள் வைத்திருக்கின்ற அந்த கவலையும் நீ தனியாக உணர்கின்ற உணர்வினையும் உனக்குள்ளிருந்து நீக்கி விடுகின்றேன்.
என் தங்கமே, அதிகமான எதிர்பார்ப்பும் ஏமாற்றங்களையும் தரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, நீ யாருக்கெல்லாம் தெரியாமல் சிந்தும் கண்ணீரை நான் அறிந்து எதற்கும் கவலைப்படாதே. நான் அதை பார்த்து கொள்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். கண்ணீர் சிந்தாதே. இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க போவதை பார்த்து இந்த தாயானவள் நான் துள்ளி குதிக்க வந்து விட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ சாதிக்க பிறந்த குழந்தை அல்லவா? இந்த உலகத்தில் நீ சாதிக்க போகின்றாய். மற்றவர் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டவும் போகின்றாய். உன் மனதிற்குள் நம்பிக்கையோடு எப்போதும் செய்கின்ற செயலில் உனக்கு தெளிவும் இருக்க வேண்டும். என் குழந்தை, நீ நிச்சயமாக இது போன்ற மனநிலையிலிருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். நீ எப்போதுமே இந்த தாயானவளின் வாக்கினை கேட்டு வந்தாய் ஆனால், உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டாய் ஆனால், நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி வந்து சேரும் என்பதை உன்னோடு பேசும்போது என் குழந்தையின் மனதிற்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை உன் அம்மா நான் நன்றாக உணர்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேலும் உனக்கு நல்ல பாதையினை காண்பித்து தராமல் இருந்து விட மாட்டேன். உண்மையும் நேர்மையும் கொண்ட என்னுடைய குழந்தைக்கு நிச்சயமாக இனிமேல் நல்ல பாதையில் தான் செல்ல போகின்றாய். குழந்தையே, உனக்கான சந்தோஷத்தை தானே உனக்கு மீட்டு தர போகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களில் இருந்து விடுவிக்கின்றேன் என்ற நம்பிக்கையே உனக்குள் இருக்கின்றதல்லவா? என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தர மாற்றங்களை எதிர்பாராத பல சமயங்களும் அதில் அடங்கியிருக்கும் போது, நீ எதிர்பார்த்ததை உனக்கு கொடுக்கும் போதும் நீ அடைகின்ற சந்தோஷத்தை காண்பதற்காகத்தான் உன் அம்மா நான் உனக்கு நிச்சயமாக தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நான் ஒருபோதுமே உன்னை ஏமாற்ற மாட்டேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உனக்கு புரியாமல் இருக்கலாம். அதற்கு என்ன முடிவெடுப்பது என்றும் என் குழந்தை நீ குழப்பத்தில் திக்கி திணறிக் கொண்டிருக்கலாம். திக்கி திணறிக் கொண்டிருக்கும் வேளையில் நிச்சயமாக உன் வராகி அம்மா உனக்கு நல்ல முடிவை தரப்போகின்றேன் என்பதை நீ மறந்துவிடாதே. நான் நினைத்துவிட்ட பிறகு அந்த காரியத்தை நடத்தாமல் ஒருபோதும் விடமாட்டேன். என் தங்கமே, நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மலரை போல் மலரப் போகின்றது. நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்கான நல்ல நாளை உன் அம்மா நான் தந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் நடப்பதை நடக்க வேண்டிய தருணத்தில் நடத்தி முடித்தும் தீருவேன் என்று நான் சொன்னதை இப்போது நான் கடத்தி காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன்.
என் குழந்தையே, நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் உனக்கு என்னத்தான் எவ்வளவுதான் கஷ்டமான நிலை வந்தாலும் கற்றுக் கொடுத்த நினைத்தாலும் நான் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவேன் என்பது இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கல்லவா? நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலையிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். விரைவில் உன் மாற்றங்களை நடக்கப் போகின்றது. அதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டும் உள்ளது. அதை எண்ணிக்கொண்டே இரு. அதற்கான முயற்சியிலும் நான் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, ஆசிர்வதிக்கும் போது என் குழந்தை நீ உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா என்றுதான் உன் தாயானவள் நான் விரும்புகின்றேன். தவறுகளை எல்லாம் மறந்துவிடு. என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் உனக்கு தெரியாமலேயே பல நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றேன். அதையெல்லாம் நீ இறுதி வரை உணரப் போவது கிடையாது. உனக்கு தெரிய போவதும் கிடையாது. சில விஷயம் தெரிந்தால் நிச்சயமாக நிம்மதியாக இருக்க முடியாது. நீ என்னிடம் முடியுமா என கேட்காதே, முடியும் என்று நம்பு. நான் உன்னை தீர்க்கமான நிலைக்கு கொண்டு செல்ல போகின்றேன். குழந்தையே, மன வலிமை உனக்கு எப்போது பிறக்கும் தெரியுமா? அதிகமான கண்ணீரை நீ வெளியில் சிந்திய பிறகுதான். உன்னால் நிச்சயமாக ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாததனால் அதுதான் உன்னுடைய மன வலிமை என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, நீ காத்திருந்த காத்திருப்புக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ மனபாரத்தை சுமந்து கொண்டிருப்பினும் சிக்கலாக இருக்கும் சமயத்திலும் நான் உன்னை தேடி ஆறுதலான வார்த்தைகளை கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எந்த சூழ்நிலை இருப்பினும் நான் எப்படியாவது என்னுடைய வார்த்தைகளை உன் மனதிற்கு எட்ட செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வேற ஏதாவது விஷயங்களில் உன் கண்களில் பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் என்றால் நானும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அம்மா அப்படி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். நீ என்னுடைய சிலையோ என்னுடைய உருவத்தையோ ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிருப்பாயானால் நிச்சயமாக அங்கே வராகியானவள் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்துவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கையாக மட்டும்தான் இருக்க போகின்றது. நீ விரும்பியதை உன் கைகளில் தந்துவிட்டால் நிச்சயமாக என் குழந்தை சந்தோஷமாக இருப்பாய் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளைகளுக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் தகர்த்தெறிந்து அவர் நம்மோடு துணை நிற்பார் என்ற எண்ணம் உன் மனதிற்குள் முழுமையாக இருக்க வேண்டும் அல்லவா?
அதனால்தான் என் குழந்தையை நீ சந்தோஷமாக வைக்க வேண்டும் என்றுதான் அம்மா எப்போதுமே ஆசைப்படுகின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்போது இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி பெறும். துயரங்கள் விலகி கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வம் பெருகும். உன்னை நான் எந்த விதத்திலும் கைவிட மாட்டேன். தங்கமே, நாளைய விடியலின் தொடக்கத்தில் உன்னை தேடி நீ ஆசைப்பட்டு கேட்டது கிடைக்கப் போகின்றது. நல்லதே நடக்கும். செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.